எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன குழம்பு செய்கிறது அப்படின்னு ஒரே யோசனையாக இருக்கா? அப்போ அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். நம்ம ஆச்சியோட ஸ்பெஷல் காராமணி தட்டைப்பயிறு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை மட்டும் நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா போதும், அம்மாவோட கைப்பக்குவம் அப்படியே இருக்குன்னு பாராட்டு மழை தான் உங்களுக்கு. இதுக்கு நான் எண்பது கிராம் புளியை அரை லிட்டர் தண்ணியில் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன், ஊறட்டும். இப்போ இரநூறு கிராம் தட்டைப்பயிறு, அதாவது காராமணியை பெரிய சல்லடை உள்ள ச பெரிய கண்ணுள்ள சல்லடையில் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் மண் தூசி கல் எதுவும் இருந்தால் கூட வந்துடும். இப்போ சலிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த காராமணியை இது கூட சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அதாவது தட்டைப்பயிறு கலர் மாறணும், அதே டைமில் நல்லா வாசனை வரணும். ரொம்ப சிம்மில் வச்சே வறுத்துக்கங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்ச மாதிரி போயிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இப்போ இங்கே பாருங்கள், கலர் மாறிடுச்சு, நல்லா வாசம் வந்துருச்சு. இந்த டைமில் அதே பாத்திரத்தில் ஒரு அரை லிட்ரு தண்ணி சேர்த்து ஒரு கொதி விட்டுக்கங்க. இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. திரும்பவும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திங்கன்னா அந்த கொதி அடங்கிரும். இப்போ இதை அப்படியே குக்கரில் மாற்றி இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. ஒரு மூணுலேருந்து நாலு விசில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுத்து வேக வச்சிங்கன்னா தான் நம்ம ஆச்சியோட ஸ்பெஷல் அப்படியே இருக்கும் கைமணம். இப்போது இங்கே பாருங்கள், நாலு விசில் ஆயிடுச்சு. கடலை எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு பாருங்கள். இது அப்படியே நீங்கள் சுண்டலாகவும் தாளித்து சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு கால் கிலோ கிட்ட வெண்டைக்காய். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கிட்ட கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு முப்பது சின்ன வெங்காயம், இருபது பூண்டு பல் எல்லாத்தையும் உரித்து சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு மேலே மூடி விட்டுருங்க. இது கூட இப்போ நான் ஒரு அரை முடிக்கிட்ட தேங்காவை அரைச்சிக்கலாம். அது வதங்குற வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி வச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ இங்கே பாருங்கள், நம்மளோட பூண்டு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் தக்காளி பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று போதும், சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துங்க. இது கூடவே கால் கிலோ வெண்டைக்காய், அதையும் இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து, ஏற்கனவே நம்ம வந்து காராமணியில் உப்பு போட்டிருக்கோம், அதனால இப்போ இந்த வெண்டைக்காய் புளிக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துங்க. நான் வந்து கரெக்டாக ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெண்டைக்காவோட அந்த பிசுபிசுப்பு தன்மை போயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி வதக்கி விட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இப்போது நல்லா வதக்கியாச்சு. இப்போது கரெக்டாக அரை லிட்ரு நாம் தண்ணி ஊற்றி புளியை வந்து ஊற வச்சுருந்தோம். இப்போ ஒரு லிட்டர் தண்ணியாக அதை கரைச்சி வச்சுக்கலாம். கரெக்டாக இது பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி. இப்போ ஒரு லிட்டர் தண்ணியை இதில் சேர்த்தாச்சு. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகவும் நாம் வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கிற அந்த தட்டைப்பயிரை இது கூட சேர்த்துக்கலாம். இதை மாதிரி மூடி போட்டுருங்க, கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் ஏற்கனவே நம்ம கரெக்டாக பத்து நிமிஷம் ஆயிருக்கு கொதிக்க விட. இப்போ தேங்காயெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இதில் வேணும்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையை தூக்கி கொடுக்கும், அதுக்காக தான். இப்போது ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்து ஒரு கொதி வரவும் இங்கே பாருங்கள், எல்லாம் சேர்த்து நல்லா பின்னி பிணைய ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கலந்துருச்சு. கொதிக்க விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் உப்பு பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எங்கள் பையனை பார்த்தீங்களா, கொதிக்கும் போதே கையை நீட்ட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவனோட ஃபேவரட் இது. அவன் இதுக்கு பேரே பட்டாம்பயிறு புளிக்குழம்புன்னு தான் சொல்லுவான், தட்டாம்பயிறுன்னு சொல்ல மாட்டான். உண்மையிலே உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து கடலையில் உப்பு போடாமல் அவிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு இருக்காத மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு சீக்கிரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடலையில் உப்பு பிடிக்காது, குழம்புல மட்டும் நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா. அதனால நீங்கள் அவிக்கும் போதே கடலையில் உப்பு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான சுவையான தட்டாம்பயிறு, என் பையனோட ஸ்பெஷல் பட்டாம்பயிறு புளிக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை வேணால் வச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் பாராட்டுறாங்களா இல்லையான்னு பாருங்கள். இது கரெக்டாக பத்து பேர் சாப்பிட்ற அளவு, நான் செஞ்ச அளவு. இதை நீங்கள் வேணால் பாதியாக கம்மி பண்ணிக்கலாம். இதோட சுவை பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும் டேஸ்ட்டு. இதில் நீங்கள் வெண்டைக்காய்க்கு பதில் கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா போதும், திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போன ஆசையாக இருக்கும். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.